தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்றாங்க. ஆமாங்க, எப்படி அது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யார்கிட்ட ஒரு மனசு சங்கடம் வரும்பொழுது அவங்க யதார்த்தமா யார்கிட்ட பேசும்போது அட நம்மளை பத்தி தான் பேசுறாங்க, நம்மளை பத்தி தான் குறை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாமளா ஒரு கற்பனை வடிவம் அமைச்சுக்கிறோம். அதாவது வேற ஒருத்தர் நினைக்காத ஒரு விஷயத்தை கூட நாமளா அவங்க இப்படிதான் நினைக்கிறாங்க, அவங்க இப்படிதான் யோசிக்கிறாங்க, அவங்க நம்மளை பத்தி இப்படி நினைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கற்பனையை வளர்த்துக்கிட்டு நம்மளுடைய நிம்மதியை நம்ம இழக்கிறோம். இதோ சின்ன உதாரணமா ஒரு மகாபாரதத்துல இருந்து ஒரு நிகழ்ச்சி. பாண்டவர்களுக்காக நாடு கேட்டு கண்ணன் துரியோதனிடம் தூது வருகின்றான். அப்பொழுது சில நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஆனால் கண்ணன் துரியோதனை எதிர்க்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. அமைதியாக அரண்மனையை விட்டு வெளியே வரார். கண்ணன் அரண்மனையை விட்டு வெளியேறுவதை பார்த்த துரியோதனன் அரண்மனை மாடியிலிருந்து ஆனந்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது துரியோதனனுக்கு உற்ற நண்பன் துரோணாச்சாரியருடைய மகன் அஸ்வத்தாமன் எதிரிலே வருகின்றான். அவன் கண்ணனை பார்த்தவுடன் மரியாதை கருதி வணக்கம் செய்கின்றான். அப்பொழுது கண்ணன் என்ன பண்கின்றார்? வேண்டுமென்று தன்னுடைய விரல்களில் இருக்கின்ற மோதிரத்தை நழுவ விடுகின்றார். உடனே அஸ்வத்தாமன் குனிந்து அந்த மோதிரத்தை எடுத்து கண்ணன் கைகளில் கொடுக்கின்றார். கொடுத்த உடனே கண்ணன் கூறுகிறார், அஸ்வத்தாமா, அதோ சூரியனை சுற்றி வட்டரேகை தெரிகிறதா என்று கேட்க அஸ்வத்தாமனும் அதோ தெரிகிறதே என்று கூறுகின்றார். இதை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த துரியோதனன், அடப்பாவி அஸ்வத்தாமா, உன்னை முழுவதுமாக நம்பினேனே, என்னுடைய உற்ற தோழனாக கருதினேனே, நீ இப்படி செய்து விட்டாயே, மண்ணை தொட்டு விண்ணை காட்டி மண்ணறிய விண்ணறிய கண்ணா உனக்கு துணை என்று சொல்கின்றாயே பாவி என்று அவனாக நினைத்துக் கொள்கின்றான்.
உனக்கு நான் துணை.
அவர்கள் வாய் அசைவை மட்டும் பார்த்த துரியோதனன் அவனாக ஒரு கற்பனை வடிவம் கொடுத்துக் கொள்கின்றான். அதனால் அவன் என்ன செய்யறான்? போர்ல துரோணாச்சாரியாரையும் அவன் மகன் அஸ்வத்தாமனையும் முழுவதுமாக நம்பவில்லை. அதனால் அவன் தோல்வியை தழுவுகின்றான். இந்த இடத்துல துரியோதனனை யார் தண்டித்தார்கள்? அவனுடைய இயல்புதான் அவனை தண்டித்தது. அவனாக ஒரு கற்பனை வடிவம் செய்து கொண்டதுதான் அவனுக்கு தண்டனையாக அமைந்தது. இன்னைக்கு நிறைய பேர் நாட்டுல இதை தாங்க பண்றாங்க. யாரோ ஒருத்தர் என்னவோ நினைச்சிட்டு போனாலும் அவங்க நம்மளதான் நினைக்கிறாங்க, அவங்க நம்மளை பத்தி தான் பேசுறாங்க, அவங்க நம்மளதான் குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே நாம ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளுக்குள்ளேயே நாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நிச்சயமாக அது போல அவங்க நினைச்சு இருக்க மாட்டாங்க, அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம கொடுக்குற கற்பனை வடிவம் தான் நம்மளுக்கே ஒரு துன்பமாக அமைகிறது. இதுதாங்க சொல்லியிருக்காங்க, தீதும் நன்றும் பிறர் தர வரா. இனிமேல் நம்ம எண்ணத்துல நாம போவோம். அடுத்தவங்க என்ன நினைச்சா என்ன, அவங்க என்ன இப்படி நினைச்சுன்னு சொல்லிட்டு அவங்க எண்ணத்துக்குள்ள போய் நம்ம வாழ வேண்டாம். நம்ம எண்ணத்துல நம்ம வாழ்வோம்.